தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதிமுகவுக்கு பதினைந்து தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதிமுகவுக்கு பதினைந்து தொகுதிகள் ரெண்டு ஒரு ராஜ்யசபா தொகுதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நம்ப முடியலையா? நம்பித்தான் ஆக வேண்டும். வைகோவுக்கு பதினைந்து தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் இப்ப கிடையாது, இப்ப கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செல்வி ஜெயலலிதா மதிமுகவுக்கு வழங்க முன் வந்திருக்காங்க. அந்த செய்தி இப்பதான் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் மதிமுக இருந்தது. அப்பொழுது விஜயகாந்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதால் வைகோ ஓரங்கட்டப்பட்டார். வைகோ தனக்கு நாற்பது சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாப்புல. ஆனா விஜயகாந்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதால் வைகோ அதிருப்தியில் இருந்தார். அப்பொழுது ஜெயலலிதாவுக்கு அடுத்த இடத்தில் இருந்த ஓபிஎஸ் அவர்கள் மதிமுகவை கூட்டணிக்கு அழைத்து வர விருப்பமில்லை, மதிமுகவை கலற்றி விட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார். அப்பொழுது ஜெயலலிதா சார்பில் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற ஓபிஎஸ் அவர்கள் வைகோவுக்கு ஐந்து தொகுதிகள் தான் தர முடியும் என்று ஜெயலலிதா கூறியதாக ஓபிஎஸ் கூறியுள்ளார். உடனே மதிமுக அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியது. அந்த சட்டசபை தேர்தலையே புறக்கணிப்பதாக கூறிவிட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வைகோ கட்சி போட்டியிடவே இல்லை. ஆனால் அதற்கு பின்புதான் தெரிந்தது ஓபிஎஸ் தான் சதி செய்துள்ளார் என்று. என்னவென்று சொன்னால், ஜெயலலிதா பதினைந்து தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் வழங்க தயார் என்று கூறும்படி ஓபிஎஸ் அனுப்பியிருக்காப்ல. ஆனா ஓபிஎஸ் அங்க போய் அஞ்சு சீட்டு தான் உங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே வைகோ கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டாப்ல. அதை இப்ப வைகோ சொல்றாப்ல, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு கொடுத்த முன் வந்துச்சு, ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்க முன் வந்துச்சு. ஆனா இந்த ஓபிஎஸ் வந்து அதை மறைச்சி என்று வேற விதமா சொல்லிட்டாப்ல. அதற்குரிய பலனை தற்பொழுது ஓபிஎஸ் அனுபவிக்கிறார் அப்படின்னு வைகோ சொல்லியிருக்காப்ல. அப்ப பதினஞ்சு சீட்டு கொடுத்ததை ஓபிஎஸ் வந்து மறைச்சி மாத்தி சொல்லியிருக்காப்ல. இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து அதுக்குரிய பலனை அனுபவிக்கிறாப்ல அப்படின்னு வைகோ சொல்லியிருக்காப்ல. அதுக்கு வைகோவுக்கு ஓபிஎஸ் வந்து பதிலடி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாப்ல. அவர் என்ன சொல்றாப்ல அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.